இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். சந்தோஷமாக இருக்கு ஆஃப்டர் லாங் டைம் உங்களை பார்க்குறது. சிவண்ணா சாரோட பெரிய ஃபேன் தான், அவரோட ஹம்பிள்னஸ்க்கு பெரிய ஃபேன் தான். ரொம்ப ஒரு ரொம்ப அமைதியான ஒரு பெரிய லெகசிலேருந்து வந்த ஒரு ஆக்டர், மனிதன்ற மாதிரிலாம் அவர் பர்சனலாகவும் பேச மாட்டார். எங்கேயுமே அப்படி அப்படி கேள்விப்பட்டதில்லை அவரை பற்றி. ரீசெண்டாக அவரை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ரொம்ப நெகிழ்ந்தேன் ஆக்சுவலாக. ஏன்னா ரீசெண்டாக அவருக்கு ஒரு கேன்சர் வந்துச்சு. முக்கியமான ஒரு கேன்சர்னால் உங்களுக்கு தெரியும் இல்லையா, எவ்வளோ முக்கியமான ஒரு பிரச்சனை நமக்குன்னு சொல்லிட்டு. எல்லாம் டெரரைஸ் ஆகி வீட்டில் போய் உட்காந்துருவாங்க, படுத்துருவாங்க, டல் ஆயிடுவாங்க. இவர் பண்ண முதல் காரியம் என்னென்னா, அந்த ப்ரொடியூசருக்கு கால் பண்ணி, இன்னும் எவ்வளோ நாள் ஷூட்டிங் இருக்குது, மீதி உள்ள ஃபைட் போர்ஷனை முடிச்சிருங்க, டப்பிங் முடிச்சிருங்க, ஹாஸ்பிட்டல் போனால் எனக்கு என்ன வேணால் ஆகலான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தருணங்களில் என்ன நடக்கும்னா, வழக்கமாக நம்ம வந்து ஃபேமிலி கூட இருக்கணும், இல்லை தனியாக உட்காரணும், டல் ஆயிடுவோம். அப்போ வந்து தான் தொழிலில் தான் நம்பின ப்ரொடியூசரை விட்டுறக்கூடாதுன்னு நினச்சார் பார்த்தீங்களா. அவருக்கு அது அவசியமே இல்லை. அவருக்கு எல்லாமே சொத்து சுகம்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் அந்த ப்ரொடக்ஷனை முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு ஒன்று நினச்சிட்டு தான் அப்புறம் வந்து அவர் ப்ராசஸ்லாம் ஆரம்பிச்சிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். Hats off to you sir. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மனசு படைச்ச ஆக்டர் தான் நம்ம சிவண்ணா சார். ஸோ சந்தோஷம் சார். நிறைய படம் பார்த்துருக்கேன். மஃப்டி படம் மாதிரி நிறைய படங்கள் வந்து எங்களுக்கு ரெஃபரன்சஸ் ஆக்சுவல் ஆக்ஷன் படம் பண்ணுறதுக்கு. இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் நீங்கள் இந்த ஏஜுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் துள்ளி குதிச்சு டான்ஸ் ஆடுறீங்க. ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு சார் உங்கள் பெர்ஃபார்மன்ஸ். உங்களை பார்த்தா இன்னும் நிறைய எனர்ஜி கிடைக்குது. சந்தோஷம் சார் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது. அப்புறம் அடுத்ததாக வந்து உபேந்திரா சார் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். மியூசிக் டைரக்டராக புத்திவந்தா அப்படின்ற ஒரு கன்னட படம் நான் ஒரே படம் தான் ஒர்க் பண்ணேன். அதுவும் உபேந்திரா சார் கூட பண்ணேன். சாரோட டைரக்ஷனுக்கு பெரிய ஃபேன். ஏ ஒன் மாதிரி படங்கள் மாதிரிலாம் இன்னுமே இன்னைக்கு வரைக்குமே அந்த மாதிரிலாம் யோசிக்க முடியாதுன்ற மாதிரி வித்தியாசமான கதைக்கு சொந்தக்காரர் அவர். நீங்கள் தமிழில் ஒரு படம் டைரக்ட் பண்ணணும் சார். நிறைய படங்கள் தமிழில் ஆக்ட் பண்ணணும் நீங்கள். ஸோ நான் அவர் கூட ஒர்க் பண்ணும்போதும் ரொம்ப ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கிட்டே இருப்பார். நான் ஒரு சின்ன ஆள் தான். I think ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் வந்து மியூசிக் பண்ண புதுசு. நான் மியூசிக் பண்ணும்போது கூட அது என்ன இது என்னன்னு ஏதாவது ஒன்று கற்றுக்கலாமா என்று தெரிஞ்சுக்கலாமான்ற மாதிரி ரொம்ப க்யூரியஸாக பேசுவார். ஸோ உங்களோட இந்த படம் மிகுந்த வெற்றியடைய வாழ்த்துக்கள் சார். கண்டிப்பாக நல்லா இருக்குது, டீசர் பார்த்தேன். அண்டு ராஜ்பி செட்டி சாரோட ரீசெண்ட் உங்களோட அப்பியரன்சஸ் அண்ட் உங்களோட ஒர்க்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது சார். ரொம்ப நீங்கள் கன்னடா இண்டஸ்ட்ரி கிடைச்ச ஒரு ப்ராமிசிங் டேரக்டர். தமிழ்லையும் நீங்கள் இங்கே உள்ள ஹீரோஸை வச்சு நீங்கள் டைரக்ட் பண்ணணும் படம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக. உங்கள் பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு நான் பெரிய ஃபேன். தமிழ்லையும் நீங்கள் ஆக்ட் பண்ணணும். சொன்னீங்க ஒரு படம், அதை நான் சொல்லக்கூடாது. கூடிய சீக்கிரம் நிறைய படங்கள் தமிழில் ஆக்ட் பண்ணணும். அண்ட் இந்த படத்தோட நாயகன் வந்து அர்ஜுன் ஜன்யா.
Music director cum Arjun Janya அப்படின்றவர் வந்து ஒரு இருபது வருஷம் மியூசிக் பண்ணுறீங்களா சார் நீங்கள்? Twenty years, more than twenty years வந்து கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் மியூசிக் பண்ணிட்டு இருக்க ஒருத்தர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் வந்து அப்ராக்சிமேட்லி த்ரீ இயர்ஸ் சிஜியில் நிறைய இன்வால்வ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு சப்போர்ட் பண்ண ப்ரொடியூசர் உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். ப்ரொடக்ஷன் ப்ரொடியூசர் நினைக்காம இது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாது. அதுக்கு முழு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த படம் மிக மிகுந்த வெற்றி அடையும். என்னோட ஃப்ரெண்டு அங்கே ஹீரோ இருக்கிறாரு. ஸோ நீ உங்களுக்கும் வாழ்த்துக்கள் ஹீரோ.
இப்போது ஜாப்பர் சொன்னோம், அவங்க ஷூட்டிங்கில் இருக்கிறாங்கன்னுட்டு வரல. ராஜேந்திர சாருக்கு ஃபோன் பண்ணோம், அவங்க வெளியில் இருக்கிறோம், வர்றதுக்காகிறது இல்லை சார் சொன்னாங்க. ரொம்ப ட்ரை பண்ணோம், கொஞ்சம் அவர் வர்றதுக்காகிறது இல்லை, ரொம்ப கொஞ்சம் இது இருக்குது சார், ஷூட்டிங் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் ஆந்தோனி சாருக்கு இன்வைட் பண்ணோம். அது நம்ம சிவண்ணா சார் இன்வைட் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப thanks sir. இந்த படத்தை பற்றி நான் பேசணும்னா ஜாஸ்தி பேசுறதில்லை நான். என்னன்னா அது நம்ம டைரக்டர் பேசுறாரு, நம்ம சிவண்ணா, உப்பி சார், நம்ம ராஜ்பி சார் பேசுகிறாரு. அது அவங்கள்தான் சொல்லணும். ஏன்னா அவங்க இந்த படத்தில் என்னென்ன இருக்குதுன்னு அவங்க சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். இது இது நீங்கள் பார்க்கணும். இது ஃபஸ்ட் டைம் இந்தியாவிலே நாங்கள் இந்த சப்ஜெக்ட் எடுத்துருக்கிறது. அது நீங்கள் பார்த்தா தான் தெரியும். இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. நம்ம சிவண்ண நான் அது எப்படி சொல்கிறதுன்னா நீங்கள் படத்தில் பார்த்தா தான் சொல்லணும். இப்போ ஜாஸ்தி சொல்ல சொல்லிட்டா இதாக இப்போது சிவனாட்டம் நம்ம உபேந்திரா சார் அவங்க ஸ்டைல் பார்க்கணும். நீங்கள் அந்த வண்டி மேலே நின்றுக்கு அவங்க ஓட்டுறது, அவங்க பேசுகிறது ஸ்டைலெல்லாம் பார்க்கணும். இன்னும் நம்ம ராஜேஷ் செட்டி இப்போ பார்த்தீங்கோ, இந்த சாங்லவே பார்த்தீங்கோ எப்படி ஓடுறாருன்னுட்டு உங்களுக்கு தெரியும். இது நீங்கள் படத்தில் பார்த்தோன்னா ஒருத்தர் ஒருத்தர் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா அதை படத்திலவே பார்க்கணும். அப்புறம் நம்ம சிவானா ரொம்ப ரொம்ப நேற்று பேசிட்டு இருக்கிறேன், இப்போ அதே இதே பேசினா நல்லா இருக்குது, நீங்கள் படத்தில் பாருங்க. அப்புறமா இதுக்கெல்லாம் கிரெடிட்டு நம்ம அர்ஜுன் சார் பேசுகிறாரு, இந்த க என்னென்ன இருக்குது இதில் அன்னுட்டு. இப்போ அர்ஜுன் சார் இந்த கதை எப்படி அவங்களுக்கு தலைக்கு எப்படி வந்துச்சோ எனக்கு தெரியாது, அது எங்களுக்கு சொன்னார், நாங்கள் பண்ணோம். இதுக்கெல்லாம் ஃபுல்லு அந்த கதைக்கெல்லாம் ருவாரி நம்ம அர்ஜுன் சார் தான் அவங்க பேசுகிறாங்க சார். வணக்கம், thanks. படம் பார்க்குறோங்க, நல்லா இருக்குது, நல்லா இது பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் வந்து படம் பாருங்க சார்.
இங்கே நான் வந்து ஒரு கெஸ்ட்டாக தான் இங்கே வந்தேன். அதில் கெஸ்ட்டுனா சிவராஜோட கெஸ்ட். அதில் எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஏன்னா சிவராஜ் வந்து என்னுடைய என்ன அதாவது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல நண்பர் அப்படின்னா அது சிவராஜ் தான். சின்ன வயசுலேருந்து நாங்கள் ஒன்றா விளையாண்டுருக்கோம். ட்ரஸ்ட்புரம் அந்த இடம் தான் எங்களுடைய கோட்டை. அதுலேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்திருக்காங்க. இதில் எனக்கு வந்து ஒரு சிவராஜ் நடிக்க ஆரம்பித்த டைம்லேருந்து அவரோட அவருடைய படங்களை நான் பார்த்துருக்கேன். சிவராஜோட ஃபேன்.
அண்டு சிவராஜோட ஒரு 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 படமும் பண்ணேன், லக்ஷ்மின்ற ஒரு படம் கன்னடத்தில் பண்ணேன். எதுக்கு இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வரேன்னா, ஒரு நண்பனை வந்து எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவனை வந்து ஒரு சிறப்பாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சிவராஜ். அண்ட் எந்த நேரத்துலையுமே வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, என்னுடைய குடும்பத்தில் எங்கள் அப்பா இறந்தப்பவும் சரி, அப்போ நான் ஸ்கூலில் இருந்தேன். அதுக்குள்ளே வந்து சிவராஜ் வந்து ஒரு ஹீரோ, கன்னடத்தில் வந்து immediately was a super star. First படமே பெரிய பெரிய லெவலில் ஹிட்டு. அப்படி இருந்தும் என்னை பார்க்க ஓடி வந்தான். அதை நான் வந்தார், அதை நான் மறக்க முடியாது. அதுபோல் அதுக்கப்புறமா அடுத்தது உபேந்திரா sir. Our is a very stylish actor and I'm very glad to be on stage with you sir. And Vijay Antony பற்றி சொல்லணும்னா, அவர் முத முதல்ல அவருடைய சினிமா வாழ்க்கை தொடங்கும் பொழுது என்னுடைய ஒரு ஒரு அப்போ தான் நாங்கள் சந்தித்தோம். அந்த அந்த டைம்ல இருந்து எனக்கு அவரை நல்லா தெரியும். அதில் வந்து வெரி ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன். அதை நான் எப்போ அவரை பற்றி நான் எப்போ யார்கிட்ட பேசினாலும் நான் அதான் சொல்லுவேன். அண்டு எதையுமே வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் will will உள்ள will minded, அது எதையுமே வந்து விட் லேஸில் விடவே மாட்டார். நிறைய விஷயங்கள் அதை கோட் பண்ணலாம். அதில் எனக்கு வந்து இப் இன்னைக்கு அவர் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஹீரோவா நல்ல இசையமைப்பாளராக இருக்காருன்னா அவருடைய விடாமுயற்சி, அவருடைய அந்த நம்பிக்கை, தன்னம்பிக்கை. ஏன்னா அவர் முதல்ல மியூசிக் ஆரம்பிக்க ஆரம்பிச்சப்ப நான் அவர் கூட அவரோட பல டியூன்ஸ் நான் என் கூட ஷேர் பண்ணுவார். அப்போ என்கிட்ட சொல்கிறது என்னன்னா, நான் முதல்ல மியூசிக் போடுவேன், அப்புறம் நான் ஹீரோ ஆகிறேன் பாருங்க அப்படின்னு. அதுலேருந்து தான் நான் அவரை ஹீரோன்னு கூப்பிட ஆரம்பித்தேன் அப்போலேருந்து. அண்ட் ராஜ் பி ஷெட்டி சார், அவரை எனக்கு அவ்வளோ பழக்கம் இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். I love his energy. Thank you very much. And all the best to the to the director and to the producer. படம் பெரிய பெரிய அளவுக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். அது வந்து நம்ம ஸ்டேட்லேயும் வந்து அது ரொம்ப சிறப்பாக நல்ல லாபம் கொடுக்கணும்னு நான் உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன். அதில் உங்களுடைய பத்திரிகை நண்பர்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.